சாயி நாமமே பரமசுகம், அதை பாட பாட சாயி அருள் கிடைக்கும். சாயி நாமமே பரமசுகம், அதை பாட பாட சாயி அருள் கிடைக்கும். ஸ்ரீநாராயண ஹரிநாராயண சாயி நாராயண ஸ்ரீ பகவான். ஸ்ரீநாராயண ஹரிநாராயண சாயி நாராயண ஸ்ரீ பகவான். சாயி நாமமே பரமசுகம், அதை பாட பாட சாயி அருள் கிடைக்கும். நாத நாராயண வேத நாராயண சாயி நாராயண ஜெய பகவான். நரநாராயண ஜெய பகவான். சாயி நாராயண ஜெய பகவான். சாயி நாமமே பரமசுகம், அதை பாட பாட சாயி அருள் கிடைக்கும். கமல நாராயண கலச நாராயண சாயி நாராயண ஜெய பகவான். ஸ்வேத நாராயண ஜெய பகவான். சத்யநாராயண ஜெய பகவான். சாயி நாமமே பரமசுகம், அதை பாட பாட சாயி அருள் கிடைக்கும். ஆதி நாராயண ஜோதி நாராயண சாயி நாராயண ஜெய பகவான். லக்ஷ்மி நாராயண ஜெய பகவான். சாயி நாராயண ஜெய பகவான். சாயி நாமமே பரமசுகம், அதை பாட பாட சாயி அருள் கிடைக்கும். சாயி நாமமே பரமசுகம், அதை பாட பாட சாயி அருள் கிடைக்கும். அதை பாட பாட சாயி அருள் கிடைக்கும். அதை பாட பாட சாயி அருள் கிடைக்கும்.